இன்னும் ஒரே ஒரு மாதம் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு போக போகிறோம். We are about to walk into the biggest timeline, a biggest reset timeline of twenty twenty six. Sorry, நான் வந்து கெஃபில் இருக்கிறனால இன்னைக்கு வந்து ஒரு கிளையண்ட் ரீடிங் இருக்குது. ஸோ அதனால் பேக்ரவுண்ட் கொஞ்சம் சத்தமாக இருக்கும். ஸோ கோச்சிக்க வேணாம். ஸோ உங்களுக்கான அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர் வருஷத்துக்கு உங்களுக்கான பர்சனல் இயர் டேரட் கண்டிப்பாக இருக்கும். அதை எப்படி கணக்கு பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். பட் அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம் ப்ளஸ் வித் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, which is ஒன்றாம் தேதி பிறந்திருந்தீங்கன்னா, ஒன்றாம் மாசத்துல பிறந்திருந்தீங்கன்னா plus with twenty twenty six plus பண்ணிக்கோங்க. நான் சீக்வன்ஸ் வந்து கண்டிப்பாக என்னோட வீடியோவில் நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ டோட்டலாக நீங்கள் கணக்கு பண்ணும்போது one plus one which is first January ஒன்றாம் தேதி பிறந்திருந்தீங்கன்னா plus with two zero plus with two six. Okay, எல்லாம் ப்ளஸ் பண்ணிவிட்டு பன்னெண்டு வரும். ஓகேங்களா? அந்த பன்னெண்டுலேயும் நீங்கள் ஒன் ப்ளஸ் டூ நீங்கள் ப்ளஸ் பண்ணிக்கணும். ப்ளஸ் பண்ணி முடிச்சிட்டோன்னே ஒரு சிங்கிள் நம்பருக்கு வரணும், which is மூன்று அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மூன்று நம்பர் வரும்போது டேரட் மேஜர் ஆர்கானா அப்படின்னு ஒன்று இருக்குது, which is இதுதான் இம்பார்ட்டண்டான மேஜரான life decisions, life changes and new biggest opportunity, major changes உங்கள் லைஃப்பில் வந்து நடக்கிறதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்குது. ஸோ எம்ப்ரஸ் எனர்ஜி வருது. ஓகே, இது வந்து ஜஸ்ட் எக்ஸாம்பிள் மட்டும் தான். ஸோ உங்களுக்கு வந்து இது தெரியணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் கணக்கு பண்ணிவிட்டு ஒன் ஷாட்டாக கரெக்டாக கணக்கு பண்ணிவிட்டு என்கிட்ட சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன், உங்களுக்கான அடுத்த வருடம் எந்த மேஜர் ஆர்கானாஸ் வருது அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ இது ஏன் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னா, மாஸ்டர் மேனிஃபெஸ்டேஷன் ஹியூமன் டிசைனில் master builder, master manifester, projector இது எல்லாமே இருக்குது ஹியூமன் டிசைனில். ஓகே, ஹியூமன் டிசைன்னா உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் மட்டும் பத்தாது. ஆஸ் அ ஹியூமன் நீங்கள் என்ன எனர்ஜியில் இருக்கீங்க? பில்டர் எனர்ஜியில் இருக்கீங்களா? மேனிஃபெஸ்டர் எனர்ஜியில் இருக்கீங்களா? உங்களோட destiny lies in your date of birth. நான் எப்பயும் சொல்கிற ஒரு விஷயந்தான், உங்களோட words a mantra. Alright, so comment பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான மேஜர் அர்க்கானா வந்து என்ன வருதுன்னு பாருங்கள். ஓகே, கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஸோ யார் யார் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ, லேட்டாக பார்க்குறீங்களோ, வெள்ளனே பார்க்குறீங்களோ, you are lucky. சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் லக்கி. ஓகே, எஃப்ஒய்பியில் இது வந்துச்சுன்னா you are lucky. Universe chose you for this beautiful miracle and fortune in your life.